பார்க்கறதுக்கு பூக்கள்லாம் சிரிக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் அரிக்கா பாம்பு சொல்லுவாங்க, வெற்றி பூ சொல்லுவாங்க, தங்க அரளி சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல எக்ஸோரா. இது வந்து பாத்தீங்கன்னா பல்லாவரம் டு குன்றத்தூர் போற ரோட்ல இருக்கு. நம்ம நர்சரி பேர் வந்து ஸ்ரீ பாலாஜி நர்சரி. நான் வந்து செல்வி பேசுறது.
இப்போ இதெல்லாம் என்ன செடிங்கம்மா?
இதெல்லாம் சக்குலண்ட் கேக்டஸ்னு வாங்க சார்.
ஆ ஆ
சக்குலண்ட்னா இந்த மாதிரி சாஃப்டா இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சக்குலண்ட் வாங்க.
ஆ ஆ.
தண்ணி இதுக்கெல்லாம் நிறைய விடக்கூடாது. தண்ணி நிறைய விட்டீங்கன்னா அழுகிடும்.
இதெல்லாம் ஸ்பெஷல் செடிங்களா இதெல்லாம்?
ஆமாம் சார்.
ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா கேக்டஸ், முள் இருக்கும் இதில்.
ஆ ஆ ஆ
தண்ணி வந்து நிறைய ஊற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. டெசர்ட் பிளான்ட் இதெல்லாம்.
ஆ ஆ. ம் ம். இது ம்.
நெகட்டிவ் வைப்ரேஷனை எடுக்கும், பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும் அப்படின்றதுக்காக வைப்பாங்க. இன்டோர் பிளான்ட்டாகவும் வச்சுக்கலாம். இதுக்கெல்லாம் வீக்லி ஒன்ஸ் தண்ணி விட்டால் போதும்.
ஆ ஆ ஆ.
டெய்லி எல்லாம் தண்ணி விடக்கூடாது. தண்ணி நிறைய விட்டோம்னா அழுகிடும். ரொம்ப சாஃப்ட்.
இப்போ உங்க கையில எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் செடிஸ் இருக்கு?
அப்படியே உள்ளே ஒன்று அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம் சார்.
இது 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 நம்ம கையில வச்சிருக்கிறது.
இதில் சக்குலண்ட்லேயும் ஒரு ஒன்று ஒரு ஒரு டைப் சார்.
ஆ
லோட்டஸ் டைப்பு, இது ஒரு டைப்பு.
ம். இது எந்த மாதிரி மக்கள் விரும்புவாங்க? மிடில் கிளாஸ் மக்களா இல்ல ரிச் பீப்புளா?
இது சின்ன ரிச் பீப்புள் தான் சார். மிடில் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெடிசன் பிளான்ட்டு, ஷோ பிளான்ட்டு, யூஸ்ஃபுல்லாக அவங்களுக்கு வெஜிடபிள்ஸு அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் மிடில் கிளாஸ் யூஸ் பண்ணுவாங்க.
ஆ ஆ.
அவங்களுக்கு அதுலேருந்து ஹீல்டு எடுக்கணும், நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ட்டு. ரிச் பீப்புளை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா பார்க்க டெக்கரேஷனாக இருக்கணும்.
ம்
அது பெரிய மெயின்டெனன்ஸ் எதுவும் இருக்கக்கூடாது, லோ மெயின்டெனன்ஸாக இருக்கணும். அதே மாதிரி நல்லா பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. அந்த மாதிரி ஆளுங்க இது வைக்கலாம். சின்ன இடமா காம்பேக்டாக இருக்கிற இடத்துல வச்சுக்கலாம்.
ம் ம். அப்படியே உள்ள போங்கம்மா, என்னென்ன செடி இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
இது எடுத்துடலாம்.
ஆ ஆ. ஒரே காக்கா இருக்கு.
அங்கே அந்த பக்கம் வாத்து கூட இருக்கு.
ஆ.
இது என்ன, இதுதானே எல்லா இடத்துக்கும் காக்கா, குருவி, பட்டர்ஃப்ளைஸ் எல்லாமே வரும் சார்.
ஆ ஆ. ம். ரெடிமா போலாமா?
ஆ
ஆ ரெடிமா. சொல்லுங்கம்மா, இங்க என்னென்ன எவ்வளோ பட்ஜெட்ல இருந்து ஆரம்பிக்குது?
ஒரு 30 ரூபாலேருந்து 20 ரூபா கூட இருக்கு சார்.
ஆ
விதைங்க 20 ரூபால இருந்து அந்த மாதிரி. அதே உரம்னா 10 ரூபாலேருந்து கூட இருக்கு.
இப்போ இதுல
ஒவ்வொன்றும் செக்ஷன் வாரியா இருக்கு. ஃப்ரூட்ஸ் பிளான்ட்னா அது தனியா இருக்கு, ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ்னா அது தனியா இருக்கு, இன்டோர்னா அது தனியா இருக்கு.
ஆ ஆ இப்போ இதெல்லாம் வந்து இப்போ நம்ம வீட்டில் வளர்க்கலாமா இல்லை எப்படிமா பொதுவா?
அந்த மாதிரி வீடுங்களே வளர்க்கலாம் சார்.
ஆ ஆ
ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தரை தான். தரையில இடம் இருக்குன்னா தரை, நமக்கு தரையில.
இதெல்லாம் நெல்லிக்காய் வச்சு இந்த இதுல வருங்களா?
ஆமாம் சார், ஷார்ட்லேயே காய்க்கிறது.
ம் ம் ம்.
ஆம்லா, பெரிய நெல்லின்னு வாங்க, ஆம்லான்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல.
இது இது ஆ ஆ இவ்வளோதான் செடியோட ஐடியாவா?
இந்த ஹைட்ல இருந்தே காய்க்க ஆரம்பிச்சிடும். இது சாத்துக்குடி,
இது ம் ம். இதுவும் இந்த ஹைட்டு தானா?
இந்த ஹைட்ல. ஆமா. இது ப்ளூபெர்ரி, இது கொய்யா, ஸ்டார் ஃப்ரூட்டு, இதோ இது டிராகன் ஃப்ரூட்டு.
ஆ இது ஆ ஆ ஆ ஆ
இதை இப்பயே காய் விட ஆரம்பிச்சிடுச்சு.
ஆ
இது மாமரம், தாய்லாந்து மேங்கோன்னு சொல்லுவாங்க, இப்பயே பூ விட ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆ
இது கொய்யா, கொய்யால இது கிரீன் டைப்பு, இது பிளாக் கொய்யான்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
கலரே வந்து வெளியுமே ரெட் ஷேடு இருக்கும், உள்ளேயும் நல்லா டார்க் பிங்க் ஷேட்ல இருக்கும். இது டேபிள் லெமன், மினி ஆரஞ்சு சொல்லுவாங்க.
ஆ ஆ. சாத்துக்குடின்னு வாங்களே அந்த அதானா?
சாத்துக்குடி நம்ம ஃபர்ஸ்ட்ல பார்த்தது.
ஆ ஆ
இது முருங்கை செடி, முருங்கை சின்னதுலே காய்க்கிறது.
ம் ம்.
இதெல்லாமே டெரஸ்ல நம்ம வச்சு வளர்த்துக்கலாம். அத்திப்பழம்
அத்திப்பழம் இதுவும் வந்து வெயில்.
நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கிறது தான். இது எல்லாமே ஃப்ரூட்ஸ் பிளான்ட் எல்லாமே வந்து நல்ல சன்லைட் தான்.
இது எத்தனை நாள் ஆகும் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பழம் ஆகிறதுக்கு, காய் ஆகிறதுக்கு?
நமக்கு இப்பத்துலேருந்து ஹீல்டு கொடுக்கும், நம்ம உரம் கொடுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி பாட்டு பெரிய கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா காம்பேக்டாக பெரிய பாட்டாக வைக்கணும். ரொம்ப சின்ன பாட்டாக வச்சு பழத்துக்கு வைக்க முடியாது.
ஆ
இதே வெஜிடபிள்ஸு ஃப்ளவரிங் பிளான்ட்ஸுக்கெல்லாம் நம்ம மீடியமாக சின்னதாக அப்படி வச்சுக்கலாம்.
இதெல்லாம் என்ன செடி இதெல்லாம்?
இது இந்த நம்ம நாவல் பழம் இருக்கு இல்லையா, அதுல வந்து இது ஒயிட் நாவல், வெள்ளை நாவல் பழம்.
ஆ ஆ ஆ
நம்ம நார்மலா இருக்கிற அந்த ப்ளூ நாவல்ல கொஞ்சம் துவர்ப்பு தன்மை இருக்கும். இதுல அந்த துவர்ப்பு தன்மை இருக்காது, நல்லா ஸ்வீட்டாவே இருக்கும்.
ஆ ஆ
இது செண்பகம், ஹைபிரிட் செண்பகம்.
ம் ஆ
வில்வம், வில்வத்துல வந்து சின்ன சின்ன இலை வில்வம் இருக்கு, மகா வில்வம்னு இருக்கும்.
ஆ ஆ.
வில்வத்திலேயே ராஜ வில்வம், அந்த மாதிரி நிறைய டைப் இருக்கு.
இதெல்லாம் வந்து தெய்வீக தன்மையை குறிக்கக்கூடியதா?
ஆமா,
இது கோயில்ல இருக்கலாமா இல்லை வீட்லயே இருக்கலாமா?
வீட்லயுமே வளர்த்துக்கலாம் சார்.
இது நம்ம வித்தியாசமா இருக்குது. வெள்ளை வெளுத்து போன மாதிரி இருக்கிறது.
இதெல்லாம் குரோட்டன்ஸ். இது ஸ்டார்லைட், இதுக்கு பேரு குரோட்டன்ஸ்.
ஆ
ஷோ பிளான்ட், டெக்கரேஷனுக்காக வைக்கிறது.
ஆ
இது பேர் எல்லோ டஸ்ட். இந்த செடியோட பேர் எல்லோ டஸ்ட். இதுவும் குரோட்டன்ஸ் வெரைட்டி தான்.
ஆ ஆ. இப்போ இது இந்த பின்னாடி வச்சுக்கல தேங்காவா அது?
தென்னை மரம் தான் சார், ஹைபிரிட் வெரைட்டி.
ஆ
செவ்வலனி ஷார்ட்லேயே காய்க்கிற வெரைட்டி, 3 வருஷத்துலேயே காய் கொடுத்துரும்.
அதாவது எவ்வளோ ஃபீட்டு வளரணும்?
புட்டை மரத்துலேயே காய்க்கிறோம். நம்ம ஒரு 5 to 6 ஃபீட்லேயே நமக்கு காய் கொடுத்துரும்.
ஆ ஆ.
நம்ம கையிலேயே கிட்ட இருந்தே பறித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும் காய்.
அப்படியா?
ஷார்ட் வெரைட்டி. அதில் செவ்வலனி.
இது இந்த வாழை வாழை
இது வந்து நார்மல் வாழை தான். வாழையில வந்து பார்த்தீங்கன்னா நேந்திரம், செவ்வாழை, கற்பூரவள்ளி, மஞ்சப்பழம், ரஸ்தாளி, பச்சைப்பழம், இதெல்லாமே நம்மக்கிட்ட இருக்கு.
இப்போ பின்னாடி இருக்கிறது
பின்னாடி எல்லாம்
அரிய செடிகள் ஏதாவது?
வெள்ளை எருக்கம்.
ஆ
இது வந்து நான் வெள்ளை எருக்கம்.
ஆ இது எல்லாம் வீட்டில் வளர்க்கலாமா இல்லை தானா வளரலாம்?
இது இல்லை இல்லை, வீட்டில் வளர்க்குறது. தானா வளர்றது வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் ஷேட்ல இருக்கும்.
ஆ ஆ ஆ
இது வந்து அப்படி கிடையாது. இது வந்து ஒயிட்டு, இது ரேரு.
ஆ
இது வந்து லக்ஷ்மி கடாட்சம் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. வீட்டில் வாசல்ல வைப்பாங்க. நம்ம மனையில வச்சா ரொம்ப நல்லது.
ஆ இது பின்னாடி இருக்குது.
எலும்பொட்டி. இப்போ கை கால் ஃப்ராக்சர் ஆயிடுது இல்லையா, எலும்பு அந்த மாதிரி உடஞ்சிடுது அப்படின்னா அந்த இலைய வந்து அரைச்சி பசும்பால்ல கலந்து நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா சீக்கிரமா எலும்பு கூடும்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த எலும்பு மஜ்ஜைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது சீக்கிரமா கூடும்.
ஆமா.
அதுல இருக்கிற அந்த பிசின் வந்து சீக்கிரமா நமக்கு எலும்பை வந்து ஜாயின் பண்ண உதவும் ஃப்ராக்சர் ஆனவங்களுக்கு.
ஆ இப்ப இதெல்லாம்?
இதெல்லாம் மர வகைகள் சார். நிழல் தரத்துக்காக வைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி மர வகைகள்.
ஆ ஆ
நொச்சி, நாகலிங்கப்பூ, மனோரஞ்சிதம், இது பெரிய வில்வம்,
ஆ ஆ இது பக்கத்துல?
இது வாட்டர் ஆப்பிள்.
ஆ
இது வந்து பே லீஃப்னு சொல்லுவாங்க. பிரியாணி இலை இருக்கு இல்லையா, நம்ம பட்டை இலை, அந்த செடி இது.
ஆமா ஆமா. ஆ ஆ
இந்த கவர்ல எல்லாம் கொடுப்பாங்க இல்லையா பே லீஃப், அந்த இலை.
ஆ ஆ
இது வேப்ப மரம் அந்த மாதிரி.
கொட்டாச்சினிங்க அது நடுவில் இருக்கிறத?
இல்லை சார், நெல்லிக்காய், பெரிய நெல்லி.
இந்த இது இது சொல்றேன் இது.
தொட்டாஞ்செடிங்கன்றது சின்னது. அதுதான் இது பெரிய நெல்லி. அங்க பார்த்தோம் இல்லையா, சின்னதுலேயே காய்ச்சிருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
அது வந்து இது மரமாகிற டைப்பு.
ஆ இது ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு. இது என்ன மாதிரி?
இது ஹேங்கிங்ல போடுறது சார், டோட்டல் வைன் டைப்பு.
ஆ ஆ ஆகினா எவ்வளோ ஃபீட் வளரும்?
ஹேங்கிங்ல வளர்ற செடி. இது செடி நல்லா லென்த் வரும். நம்ம மேலே தொங்க விட்டோம்னா லென்த் வரும். இதை கட் பண்ணி திரும்ப வச்சாலும் செடி நிறைய வளரும். பார்க்க ரொம்ப அழகா இருக்கும்.
ஆ ஆ ஆ இது வந்து ஷோகேஸ் தான்.
ஆமா, ஷோக்காக தான்.
ஆ ஆ. இந்த சைடு இருக்கிறது?
இதெல்லாம் அரிக்கா பாம்புன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
ஏர் பியூரிஃபை பண்ற பிளான்ட்ஸ்ல இதுவும் ஒண்ணு.
ஆ ஆ
நம்ம தொட்டிங்கள்லையுமே வச்சு வளர்த்துக்கலாம், செமி ஷேட்லயும் வளர்த்துக்கலாம்.
ஆ ஆ
ரொம்ப வெயில் இல்லாம இருக்கிற இடத்துல, கார் பார்க்கிங் ஏரியா, அந்த மாதிரி இடங்கள்லயுமே இதெல்லாம் வளர்த்துக்கலாம்.
ஆ இந்த சைடுல இருக்கிறதுல?
இது நம்ம அரளிலே வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட்ல பிங்க்கு, ரெட்டு, ஒயிட்டு, எல்லோ அந்த மாதிரி கலர்ஸ் நிறைய இருக்கு.
அரளி விதையை அரைச்சி குடிச்சிட்டாங்கன்றாங்க, அதுதானா?
அது வந்து பெரிய பெரிய காயா இருக்கும். இதுல வந்து விதை வராது.
ஆ இது பாய்சன் கிடையாது.
அந்த விதையும் சாப்பிடும். பாய்சன் கிடையாதுன்னு கிடையாது. அந்த மாதிரி கொட்டை இதுல வராது.
ஆ ஆ இது
அந்த நம்ம விதைய அரைச்சு குடிக்கிற அளவுக்கு இதுல கொட்டை வராது.
இது என்னம்மா பூ இது?
குபேர பூ சொல்லுவாங்க. நர்சரியில வந்து எல்லோ டெக்கோமான்னு சொல்லுவாங்க. இந்த செடிக்கு பேரு எல்லோ டெக்கோமா.
வெற்றி பூன்றாங்களே அதுவா?
ஆமா, வெற்றி பூ சொல்லுவாங்க, தங்க அரளி சொல்லுவாங்க, நிறைய சொல்லுவாங்க.
ஆ. இந்த பூ எடுத்து போனா ஜெயிச்சிடலாமா?
எல்லோ எப்பவுமே வந்து எல்லோ வந்து ஒரு குட் வைப்ரேஷன் கொடுக்குற ஒரு கலர்.
Positive vibration.
ஆமா, அதனாலதான்.
இல்ல சில பேர் கேட்டே வாங்கிட்டு போறாங்களா?
ஆமா, ஏன்னா நிறைய கொத்து கொத்தா பூ கொடுக்கும். சீசன்லாம் கிடையாது, எல்லா சீசன்லயுமே பூ இருந்துட்டு இருக்கும்.
ஆ ஆ
அதுல இருந்து கொஞ்சமா தேன் வரும். ஸோ அதுக்கு வந்து நம்ம கருப்பு எறும்பு வந்தா வீட்டுக்கு வந்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இதுல இருக்கிற தேனை சாப்பிட்றதுக்கு கருப்பு எறும்புங்க நிறைய வரும்.
ஆ ஆ ஆ ஓ, இது வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்.
ஆமா, இது வந்து இட்லி பூ சொல்லுவாங்க, விரிச்சி பூ சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல எக்ஸோரா.
இது இது என்ன பலனை தரும்?
இதுவுமே வந்து பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். நம்ம லக்ஷ்மிக்கும் துர்க்கைக்கும் சாமிக்கு போடுவாங்க, ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுக்காக.
ஏதாவது ஒரு செடி இல்லைன்னா தெய்வம் வசிக்கக்கூடிய செடி இருக்கா?
தெய்வங்கள் வந்து என்ன சொல்றது, வெத்தலையில லக்ஷ்மி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
எங்க வெத்தலை? வெத்தலையில நிறைய வெத்தலை இருக்கா?
ஆமா, வெள்ளை வெத்தலை, கமார் வெத்தலை, கும்பகோணம் வெத்தலை சொல்லுவாங்க.
ஆ
நம்ம இதுல வந்து கமார் வெத்தலை தான் நம்ம கிளைமேட்டுக்கு நல்லா வளரும்.
ஆ ஆ
வெள்ளை வெத்தலையில தண்ணி நிறைய விட்டுட்டோம், கொஞ்சம் அதிகமாயிட்டா கூட இலையெல்லாம் உதிர்ந்து விழுந்து சீக்கிரமா ஸ்டெம் வந்து அழுகிடும்.
அப்படியா? இது இது என்ன செடிமா வித்தியாசமா இருக்கு?
ஆமா, கமார் வெத்தலை எலிக்கோனியான்னு சொல்லுவாங்க சார். இதுல பூ பூக்கும்போது ரொம்பவே அழகா இருக்கும். ஒரு குருவி இருந்தா உக்காந்துட்டு இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து நிற்கும்.
ஆ ஆ
வாழைத்தாறு மாதிரி விழும், ஆனா குருவி உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். இப்போ பூ இல்லை.
இதுக்கு இந்த செடிக்கு என்னம்மா பேர்?
இதுக்கு பேர் சைனா டால்.
ஆ ஆ
இது நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம், வெளியவும் வச்சுக்கலாம். 2 in 1. நல்ல சன்லைட்டும் தாங்கும், ஃபுல் இன்டோர்லையுமே வச்சுக்கலாம்.
ஆ
நல்ல ஆக்சிஜன் கொடுக்குற பிளான்ட் இது. அது அடினியம் மேலே இருக்கிறதெல்லாம்.
ஆ ஆ ஆ
அடினியத்துல சிங்கிள் பெட்டல்ஸ் இருக்கும், அடுக்கு இருக்கும்.
ஆ
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுக்கு, ரெட் கலர் அடுக்கு,
ஆ ஆ ம்
இது டார்க் பர்பிள் ஷேட்ல அடுக்கு, பிங்க்கு, அந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்கு இதுல.
ஆ ஆ
எல்லோலாம் ஒன்றும் பூ எடுக்கல.
ம் இந்த சைடில் எப்படி ஏதாவது?
இதெல்லாமே குரோட்டன்ஸ், அழகுக்காக வைக்கிற செடிங்க தான்.
ஆ ஆ ஆ
இதெல்லாம் பெட்ரா குரோட்டன் சொல்லுவாங்க. இதெல்லாம் கலர்ஃபுல்லாக இருக்கும். இது ஃபர்ஸ்ட் வரும்போது ஒரு கலர் வரும், க்ரீனு, அப்புறமா எல்லோ, ஆரஞ்சு, அப்புறமா ரெட் ஷேடு, பிங்க்குன்னு கலர் மாறும். ஒரு 4-5 கலர்ஸ் மாறும் இந்த செடியெல்லாம்.
இந்த சைடு இது என்ன வித்தியாசமா இருக்கு?
இது பேர் லேடி பாம். இது அக்லோனிமான்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே வீட்டுக்குள்ள வெயிலே இல்லாத இடத்துலையுமே நம்ம வளர்க்கலாம். ஃபுல் இன்டோர் சொல்லுவாங்க இல்லையா, இது லேடி பாம்னு சொல்லுவாங்க.
ஆ இது இது என்னம்மா இது?
அங்க அரிக்கா பாம் பார்த்தோம் இல்லையா, இதுல வந்து இது வேற டைப், இதோட லீஃபு வேற மாதிரி.
ஆ
இதுவுமே 2 in 1, நல்ல சன்லைட்டும் இருக்கும், ஃபுல் இன்டோர்லயுமே நல்லா வளரலாம். நல்லா ஆக்சிஜன் கொடுக்குற பிளான்ட்.
எது நல்லா சில்னஸ் கொடுக்குற செடிங்க?
சில்னஸ் அப்படின்ட்டுலாம் செடி பண்ண முடியாது சார்.
சில்னஸ் இல்லை வாஸ்து பிரச்சனைலாம் கிளியர் பண்றது.
இன்டோர் நம்ம வைக்கிறது எதுக்காக வைக்கிறோம்னா, நம்ம மூச்சு காத்து ரூமை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இருப்போம்.
ஆ ஆ
உங்க மூச்சு காத்தோ உங்க வீட்டுல இருக்கவங்க மூச்சு காத்தோ படும்போது என்ன ஆகும்னா கார்பன் டை ஆக்சைடு நிறைய வெளியே வரும்.
ஆ ஆ
ஆனா பிளான்ட் வந்து என்னன்னா கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கிட்டு நமக்கு ஆக்சிஜனை கொடுக்கும்.
ஆ ஆ
அந்த ஒரு பர்பஸ்க்காக தான் நம்ம வீட்டுக்குள்ள இன்டோர் பிளான்ட்டா நம்ம பிளான்ட்ஸ் வைக்கிறோம்.
ஆ
பிளாஸ்டிக் வச்சோன்னா என்ன ஆகும்னா அந்த மாதிரி ப்ராசஸிங் நடக்காது. இதே லைவ் பிளான்ட்னா நம்ம கிட்ட இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு வாங்கிக்கும், அது நமக்கு ஆக்சிஜனை கொடுக்கும். எல்லா பிளான்ட்டுமே வைக்க முடியாது.
இதெல்லாம் மேலே மேலே இருக்கிறதுல என்ன இது?
இது பேர் ஜேடு, இது கேக்டஸ்.
ஆ
கேக்டஸ் அந்த முள்ளு இருக்கிற எல்லா வெரைட்டியுமே கேக்டஸ்ன்னு சொல்லுவோம். அதுல ஒவ்வொரு கேக்டஸும் ஒரு ஒரு இது ஜேடு, இதுவும் பாசிட்டிவ் எனர்ஜிக்காக வைப்பாங்க.
இப்போ நம்ம ஊர்ல பாசிட்டிவ் எனர்ஜியா நம்ம துளசி வெத்தலையா பாக்குறோம் இல்லையா, இட்லி பூ அதெல்லாம் நம்ம பார்ப்போம். அதே மாதிரி சைனாவில் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜேடு, அப்புறமா லக்கி பம்பு வாஸ்து மூங்கில் சொன்னோம் இல்லையா அது. இதே ஜாப்பனீஸ் அவங்கன்னா அந்த அடினியம் டெசர்ட் ரோஸ் சொன்னோம் இல்லையா, அது அவங்க பாசிட்டிவ் எனர்ஜியா நினைப்பாங்க.
இது நம்ம என்ன வித்தியாசமா இருக்கு பச்சை கலர்?
இதுக்கு பேர் மணி பிளான்ட் தான், ஆனா இது பேர் கோல்டன் மணி பிளான்ட்.
ஆ
இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார் மணி பிளான்ட்.
ஆ
மணி பிளான்ட்லயே நிறைய இருக்கு.
ஆ
இது ஓட்ட ஓட்டையா இருக்கு இல்லையா, இதுக்கு பேரு புரோக்கன் ஹார்ட்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
மான்ஸ்ட்ராவும் சொல்லுவாங்க, சின்ன மான்ஸ்ட்ரா சொல்லுவாங்க, இல்லைன்னா புரோக்கன் ஹார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ எல்லாமே இது பணத்தை கொண்டு வரக்கூடியது.
இது ஆமா,
அது பக்கத்துல இருக்கிறது இது.
இது ஃபோன் அழகுக்காக வைக்கிறது. இது இன்டோர்ல வைக்கிற செடி.
ஆ ஆ.
இதெல்லாமும் இப்போ கம்மியான வெயில்ல வந்து பூ பூக்கிற செடியா பாத்தீங்கன்னா
இது என்ன இது வித்தியாசமா இருக்கு, முள்ளு முள்ளா?
கேக்டஸ் தான் சார்.
ஆ.
வாச திஷ்டிக்காக வைப்பாங்க.
தீய சக்தி வராம இருக்கிறதும் வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டா?
அப்படியெல்லாம் இல்லை சார்.
ஆ. எந்த செடிகள்லாம்?
இது ஆந்தூரியம். இது மிளகு, செடி மிளகு.
ம்.
மோஸ்ட்லி மிளகு வந்து கொடியில காய்க்கும். இந்த மிளகு வந்து பாத்தீங்கன்னா செடி மிளகு, செடியிலே சீக்கிரமா ஷார்ட்லயே காய் வந்துடும்.
ஆ ஆ.
இது வந்து பாத்தீங்கன்னா ஆந்தூரியம்.
இப்ப பட்டாம்பூச்சிலாம் தானா வர்றது எந்த செடியை பார்த்து?
அந்த இட்லி பூ இருக்கு இல்லையா, அது இங்க பூச்செடிங்க நிறைய இருக்கனால அதுல இருக்கிற தேனை குடிக்கிறதுக்காக நர்சரியில எப்பவுமே பட்டாம்பூச்சி, அந்த சிட்டுக்குருவி, தேன் சிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் எப்பவுமே இங்க இருந்துகிட்டு தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ. ம். இதெல்லாம்
இது அந்த பக்கம் பார்த்துட்டோம், இந்த பக்கம் அந்த பக்கம்.
ஆ.
இது பேர் ரங்கூன் மல்லி, ரங்கூன் கிரீப்பர் சொல்லுவாங்க, சிலூன் கிரீப்பர் சொல்லுவாங்க.
ம்.
கொடி மாதிரி போகும். ஃபர்ஸ்ட் பூக்கும்போது ஒயிட் கலர்ல இருக்கும், அதுக்கப்புறமா பிங்க்கு, அதுக்கப்புறமா மெரூன் கலர், மொத்தம் 3 கலரா மாறும். பூக்கும்போது நல்ல வாசனையா இருக்கும். நைட்ல பூக்கும்போது அதுவே ஆட்டோமேட்டிக்கா கலர் சேஞ்ச் ஆயிடும். இதெல்லாம் ரோஸ்.
இப்போ வெயில் பட்டா விரிஞ்சி சுருங்கிறது எந்த செடி? இலை அந்த மாதிரி எதனா இருக்கா? இலை, செடி, தாவரம்?
வெயில் பட்டா எல்லா செடியுமே தான் பூ பூக்கும்.
இல்ல சிலதெல்லாம் வெயில் பட்ட உடனே மகிழ்ச்சி ஆயிடும்ல.
தாமரை வெயில் பட்டாதான் பூக்கும், வெயில் வந்தாதான், வெளிச்சம் வந்தாதான் பூ எடுக்கும்.
ஆ
அதே மாதிரி தொட்டாஞ்சினுங்கிய வந்து நம்ம தொட்ட உடனே சினுங்கிக்கும்.
ஆ ஆ ஆ.
நம்ம கை அதுல வச்சோம் அப்படின்னா க்ளோஸ் ஆயிடும். தொட்டஞ்சினுங்கியில இருக்க என்ன விஷயம்னா, தொட்டஞ்சினுங்க நம்ம தொடும்போது ஒரு சொல்லுவாங்க 48 டேஸ் நம்ம அதை தொட்டுக்கிட்டே வந்தோம்னா உங்க மைண்ட்ல இருக்கு இல்லையா, அந்த விஷயத்த கூட நம்மளால ஈஸியா வந்து அப்சர்வ் பண்ண முடியும். மன ஓட்டத்தை, எண்ண ஓட்டத்தை சீக்கிரமா என்னால யூகிக்க முடியும் அப்படின்வாங்க. காந்த சக்தி அதுல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்ப இந்த ரோஜா தான் விரியுமா இல்ல என்ன?
இல்லை இல்லை, ஒன்றுமே நல்லா ஃபுல்லாகவே ஓப்பன் ஆகும். இப்போ மொட்டு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி மொட்டு இருக்கும். இந்த மாதிரில இருந்து இங்கே ஆரம்பிக்கும்.
ம்.
ஃபர்ஸ்ட் இந்த ப்ராசஸ் இது.
ம்.
அதுக்கப்புறமா இப்படி வரும்.
ம்.
அதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்துட்டு இப்படி வந்து கடைசியாக அங்கே ஓப்பன் ஆகிருக்கு பாருங்க.
ஆ ஆ ஆ.
அந்த மாதிரி ஃபுல்லாக ஓப்பன் ஆகிடும். ஆனால் இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது அழகாக இருக்கும். எல்லாருக்குமே பிடிச்சது வந்து இந்த ஸ்டேஜ் தான்.
ஆ ஆ.
இது சம்பங்கி பூ, நம்ம சாமிக்கு போடுறோம் இல்லையா, நீட்டு சம்பங்கி, அந்த சம்பங்கி பூ.
ஆ ஆ. ஆ. செடிகளுக்கும் உயிர் என்பது உண்டா?
உயிர் இருக்கிறதுனால தான் சார் அது வளருது.
ஆ ஆ.
அது உயிர் இல்லைன்னா அதால அவ்வளோதான் செத்து போயிடும்.
ஆ.
நம்ம பேசுறதும் அதால ஃபீல் பண்ண முடியும். நீங்க ஒரு செடி கிட்ட வந்து ரொம்ப நாளா பூக்கவே இல்லை அப்படின்னா அதை டச் பண்ணிட்டு, ஏன் என்னாச்சு, எதுக்காக பூக்கவே மாட்டேன், நான் உனக்கு நல்லா தானே கரெக்டாக தானே உரம் கொடுக்குறேன், நீங்க ஒரு 1 வீக் அந்த மாதிரி சொல்லிட்டே வாங்க.
ஆ ஆ.
அதுக்கப்புறமா அது துளுக்க ஆரம்பிக்கும். அதுக்காக செத்து போன செடி கிட்ட எல்லாம் சொல்லக்கூடாது.
ம்.
நல்லா வளர்ந்துட்டு இருக்கோம், பட் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு பூ பூக்காம கரெக்டா அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது கொடுக்கும்.
ஆ ஆ ஆ.
பூச்சி மருந்து கரெக்டா கொடுக்கணும், உரம் கொடுக்கணும். ஒண்ணுமே கொடுக்காம தண்ணியை தண்ணியை கொடுத்துட்டு அதுல இருந்து பூ எடுக்கணும், ஹீல்டு பார்க்கணும்னா பார்க்க முடியாது. நம்ம அதுக்கு ரிசல்ட் கொடுத்தாதான் திரும்ப நமக்கு அது ரிசல்ட் கொடுக்கும். நம்ம அதுக்கு எஃபர்ட் கொடுக்கணும்.
இப்போ இந்த மாதிரி செடிகள்ல தானா பூச்சிகள் வருமா இல்ல புழுக்கள் வருமா?
பூச்சிகளும் வரும், புழுக்களும் வரும். எதுக்காக வருது அப்படின்னா, செடிங்கள்ல வந்து நம்ம தண்ணி ஊற்றும் போது அதுல ஈரப்பதம் இருக்கும்.
ஆ ஆ.
நம்ம எப்படி வெயில் அடிச்சாலே ஏசி ரூமையும் சில்லு கூலிங்கா இருக்கிற இடத்த தேடி ஓடுறோமோ அந்த மாதிரி வெயில் டைம்ல இதுங்களும் கூலிங்கா இருக்கிற இடம் தேடி வரும்.
ஆ.
அந்த கூலிங்கான இருக்கிற இடம் எப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து செடிங்க தான்.
ஆ ஆ. ஆ
அதில் ஆட்டோமேட்டிக்காக அந்த இலைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சில்னஸ் இருந்த உடனே அது கூலிங்காக வந்து இந்த இலைங்களை வந்து பிடிச்சி உக்காந்துக்கும். அதுதான் நம்ம அதை வந்து விரட்டுறோம். ஏன்னா அது நம்ம உக்காந்துட்டு என்ன பண்ணணும்னா செடியை கடிச்சு வைக்கிறது, செடியை இலையெல்லாம் சுருண்டு வச்சுட்டு பார்க்க நல்லா இல்லாம அப்படி இருக்கும்.
ஆ. ஆ.
அதனால நம்ம பூச்சி மருந்து அடிச்சு விரட்டி விடுறோம்.
இப்ப இதுல வேர்லாம் வந்திருக்கு, இதான் வேறா இல்ல இதை விட இன்னும் ஆழமா போகுமா?
ஒண்ணுமே நல்லா ஆழமா போகும் சார். இது எவ்வளோ எவ்வளோ செடி ஹைட்டாக ஆகணுமோ வேர் கீழே இறங்க இறங்க செடியோட ஹைட்டு மேலே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும்.
ஆ ஆ. இந்த செடிக்கு என்ன பேருமா? இது பூவெல்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன்.
இதுக்கு பேர் காகித பூ, இங்கிலீஷ்ல போகன் வில்லா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ.
இது வந்து ஹைபிரிட் வெரைட்டி. இது ஒரே செடியிலேயே ரெண்டு கலரா பூ பூக்குது.
ஆ ஆ ஆ.
பிங்க்கும் வரும், ஒயிட்டும் வரும்.
ம் ம்.
கலருமே லீஃபோட கலருமே பார்த்தீங்கன்னா நார்மலாக க்ரீன் இருக்கும், அது நார்மல் வெரைட்டி. இது வேரிகேட்டட் சொல்லுவாங்க. கலருமே வந்து எல்லோ க்ரீன் மிக்சடாகவும் இருக்கும்.
இப்ப இந்த சைடுல இருக்கிறது என்ன இது?
இதுக்கு பேர் லாவெண்டர், டெக்ஸஸ் சேஜ்னு சொல்லுவாங்க இந்த செடிக்கு பேர்.
ஆ ஆ.
அழகா பூ பூக்கும், ஒன்று போல எல்லாமே ஒன்று போல பூ எடுக்கும்.
ஆ.
பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். அழகுக்காக தான் வைக்கிறது இது.
வாசனை எது ரொம்ப நல்லா சூப்பரா செடி செடி.
வாசனை செடிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பங்கி, மல்லி, மல்லிலேயே வந்து மதுரை மல்லி, குண்டு மல்லி, இருவாச்சி மல்லி, ரோஸ் மல்லின்னு அதுலேயே நிறைய டைப் இருக்கு. பவழ மல்லி, பாரிஜாதம்.
இந்த மாதிரி பவுல்ல தொங்க விடுறது, தொங்க விட்டோம்னா நல்லதா?
பார்க்க ரொம்ப அழகா இருக்கும்.
ஆ ஆ இது எப்படி மொட்டை மாடியில் கூட வைக்கலாமா?
இந்த மாதிரி
இந்த மாதிரி தொங்க விடலாமா இல்லை பால்கனி?
ஆமா, இந்த மாதிரி செட்டப் இருந்ததுன்னா இதெல்லாமே வச்சுக்கலாம். இதெல்லாம் நல்லா சன்லைட் படுறது.
இப்போ நீங்களும் அந்த மாதிரி வேணும்னா செட்டப் பண்ணி கொடுத்துருவீங்க.
பண்ணி கொடுப்போம் சார்.
இப்போ இதுலயே வந்து நிறைய வெரைட்டிஸ் வருங்களா?
ஒவ்வொன்றும்
செடியில வந்து பெரிய லெவல்ல வந்து வெயிட் தாங்க முடியுமா?
நம்ம அந்தந்த செடிக்கு ஏற்ற மாதிரி நம்ம பாட்டு வைக்கணும்.
ஆ ஆ ஆ
செடி எவ்வளோ பெருசு வைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி க்ரோத் இருக்கும். சின்னதாக இல்லாமல் நல்லா பெருசு பெருசா. ரொம்ப சின்ன பாட்டில் வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி க்ரோத் இல்லை, வளர மாட்டேங்குதுன்னா வளராது. அது வேர் நல்லா இறங்குனாதான் செடி அதுக்கேற்ற மாதிரி வளரும். இதெல்லாம் டபுள் கலர் ரோசஸ், ரோஸ் தான் சார்.
இதெல்லாம் என்ன செடிங்க இது?
இதெல்லாமே பெங்களூர் ரோஸு.
ம்
இது பட்டன் ரோஸ் டைப்பு, பூ நிறைய பூக்கும்.
ம்
இது டபுள் கலர்.
ம் ம்
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். ரோஸுங்க தான் இருக்கிற ஃப்ளவர்லேயே அழகு அப்படின்னா அது ரோஸ் தான்.
ம் இப்போ நம்ம அனிமல்ஸ் வளர்க்குற மாதிரி தான் இதையும் மெயின்டைன் பண்ணணுமா?
அனிமல்ஸ் விடவே இதுக்கு அதிகமாக மெயின்டைன் பண்ணணும்.
ஆ
ரெண்டே விஷயம்தான்
நம்ம பேசுறத கேட்கக்கூடிய ஆற்றல் உண்டா செடிகள்லாம்?
கண்டிப்பா இருக்கு. என்னோட சஜஷன் என்னன்னா, ஒரு செடி வாங்கினா கூட அந்த ஒரு செடிக்கு அதுக்கு அது ப்ராப்பரா வளர்ற மாதிரி தொட்டி வாங்கணும்.
ஆ
குட்டியோண்டு தொட்டியை வச்சுக்கிட்டு இதுலயே வளருமா இதுலயே வளருமா அப்படின்னு கேட்கறாங்க. அது தப்பான ஒரு விஷயம். 10 செடியை எடுத்துட்டு குட்டி குட்டியா வைக்கிறத விட ஒரு செடி வாங்கினா கூட அதுக்கேற்ற மாதிரி நல்லா என்ன சைஸ்ல வளருமோ அதுக்கேற்ற மாதிரி தொட்டி, அதுக்கு உரம், பூச்சி மருந்து இப்படி வாங்கி வளர்த்தோம்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரி வீடுலயும் கலர்ஃபுல்லா இருக்கும், நல்லா போயிருக்கும்.
ஆ ஆ இது என்ன இதுக்கு பேர் என்னம்மா?
மாஸ்டிக், இது மணி பிளான்ட்டு, வெத்தலை கொடி ஏற்றிக்கலாம்.
ஆ
இப்போ அப்பார்ட்மெண்ட் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொடி படற ஸ்பேஸ் இருக்காது.
ஆ ஆ
இது நடுவில் நம்ம வச்சுட்டு இதுலயே சுற்றி சுற்றி விட்டுக்கலாம்.
ஆ
காம்பேக்டா இருக்கும். அடுத்தவங்க வீட்டில் போனாங்கன்னா பிரச்சனையும் இருக்காது, சண்டைக்கு வர மாட்டாங்க. ஏன்னா நம்ம இதுக்குள்ளேயே வளர்த்துக்கிட்டு எக்ஸ்ட்ரா வர்றதை நம்ம கட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கலாம். அந்த மாதிரி அது பார்க்கறதுக்கு நல்லா புஷ்ஷியா இருக்கும். அதுல வளர்த்துருக்கும் பாருங்க.
ஆ ஆ இதெல்லாம் இப்போ இப்படிதான் வரும்.
ஆமா, அதை சுத்தி சுத்தி விட்டுக்கலாம்.
உங்க கையில வந்து இப்போ 20 ரூபாவிலிருந்து செடி கிடைக்கும்.
ஆமா,
இது வந்து பேசுறதுக்காக வாங்கிட்டு போறவங்க இருக்காங்களா?
கண்டிப்பா சார்.
ஆ ஆ
பேஷனுக்காக, ஹேபிக்காக, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா. இப்போ மெடிசன் பிளான்ட் அப்படிலாம் இப்போ எலும்பொட்டி அதெல்லாம் பார்த்தோம் இல்லையா, கரிசலாங்கண்ணி, ரோஸ்மேரி, இதெல்லாமே அவங்களுக்கு கம்பல்சரி வேணும். அது இல்லாமல் வெஜிடபிள்ஸ், இந்த கேப்சிகம், அந்த குடமிளகா, மிளகா, வெங்காயம், தக்காளி, என்னன்னா ஒரு காய் காய்ச்சா கூட அவங்க வீட்டுல இருந்து காய்ச்சி பறிச்சு சாப்பிட்றதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
ம்
அதனால வெஜிடபிள்ஸ் அதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டட் எடுத்துப்பாங்க.
எப்பவுமே வச்ச உடனே சிலதெல்லாம் ஒரு மாசத்துக்குள்ள ரிசல்ட் வர்றது எதுங்கம்மா?
அப்படி ஒரு மாசத்துல அப்படியெல்லாம் எதிர்பார்க்க கூடாது சார்.
குறைஞ்சது எவ்வளவு ஒரு ஒரு செடியுடைய
ஒரு செடி வந்து நம்ம காய்கறி இப்போ கொடுக்குறோம் அப்படின்னா 3 மாசத்துக்கு அப்புறமா தான் அது பூ விட்டு காய் பிடிக்கவே ஆரம்பிக்கும். இதே வந்து நம்ம ரோஸு இந்த மாதிரி கொஞ்சம் வளர்ந்த பெரிய செடிங்களா எடுத்துட்டோம்னா அப்பயே நமக்கு காய் கொடுக்க ஆரம்பிச்சிடும். காயோ பூவோ என்னவோ அதை ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துரும். சின்ன சின்ன செடிங்க கம்மி ரேட்ல வளர்க்குறோம் இல்லையா, இந்த செடிங்கெல்லாம் கொஞ்சம் வளர்ந்த பிறகுதான், பேபி பிளான்ட்னு சொல்லுவோம் இதை, ஓரளவுக்கு வளர்ந்த பிறகுதான் நமக்கு அதுக்கப்புறமா அது நமக்கு ஈல்டு கொடுக்கும்.
இப்போ எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் இருக்கணும் உங்களுக்கு பொதுவாக மொட்டை மாடி?
அப்படியெல்லாம் கிடையாது சார். 10க்கு 10லயே நம்ம 10 தொட்டி கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி இப்போ அந்த அந்த இடம் நமக்கு கம்பல்சரி வெயில் படுதான்னா அதுக்கேற்ற மாதிரி செடி, வெயில் படலைன்னா அதுக்கேற்ற மாதிரி செடி நம்ம வைக்க போறோம். இத்துணூண்டு தான் ஒரே ஒரு செடி வளர்க்கறது கூட இருக்கு. அது 10 இன்ச்சு இருந்தா கூட அதுல ஒரு தொட்டியை வச்சு கூட நம்ம செடியை வளர்த்துக்கலாம்.
எத்தனை வருஷம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்?
8 வருஷம் சார்.
8 வருஷம்.
ஆமா,
எல்லா செடி எல்லா மூலிகை பேரும் உங்களுக்கு தெரியும்.
ஓரளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எல்லாம் கம்பல்சரி தெரியுமான்றது தெரியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் எனக்கு தெரியப்படுத்துறதே வந்து கஸ்டமர்ஸ் தான்.
எனக்கு இப்ப கஸ்டமர் கிட்ட நீங்க
ஒரு விஷயம் எனக்கு தெரியாம இருக்கும், ஆனா அவங்க யூடியூப்லயோ நெட்லயோ இல்லைன்னா வேற யாருன்னா சொல்லி அதுக்கப்புறமா அவங்க நம்ம கிட்ட கேட்டு வருவாங்க. அப்போதான் நான் போய் தேடுவேன். அப்படின்ற ஒரு செடியை போய் தேடி அவங்களுக்காக திரும்ப கண்டுபிடிப்போம், இப்படியெல்லாம் ஒரு செடி இருக்கு அப்படின்றது எனக்கு கண்டுபிடிக்க வச்சதே வந்து கஸ்டமர் தான். அவங்க எனக்கு அவங்க தான், அவங்க மூலியமா தான் நான் நிறைய விஷயங்களே தெரிஞ்சுக்கிட்டேனே.
வில்வ இலை மாதிரி இப்போ வன்னி இலையும் இருக்கா?
இருக்கு.
வன்னி இலை எது? இப்போ ரெகுலரா வர்ற கஸ்டமர் இருக்கா?
ரெகுலரா அது கம்பல்சரி சார். நம்ம கடைக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சிடுச்சுன்னா திரும்ப ரெகுலரா வந்துகிட்டே இருப்பாங்க.
எது வில்வம் அதுல?
இதுல இது வன்னி
வன்னி வன்னி மரம்.
பாக்குறதுக்கு இந்த வேலிங்கத்த மரம் மாதிரியே இருக்கும். குட்டி குட்டி இலையா இருக்கும், முள்ளு வந்து கிட்ட கிட்ட இருக்கும். சமின்னு சொல்லுவாங்க.
சிவனுக்கு பிடித்த ஒரு மரம்ல.
ஆமா, பூஜைக்கு ரொம்ப உகந்தது.
இது என்னம்மா இது பேரு?
கிறிஸ்மஸ் ட்ரீ சொல்லுவாங்க சார். கிறிஸ்மஸ் டைம்ல இதுல லைட் செட்டப் போட்டு ஸ்டார்ஸு அந்த மாதிரி தொங்க விடுவாங்க. பார்க்க ரொம்ப அழகா இருக்கும்.
ஓகே. எவ்வளோ கஸ்டமர் இருப்பாங்கம்மா உங்களுக்கு?
அது ஒரு 500 to 600 customers மேல இருக்காங்க. ஒரு செடியா வாங்குறதுல இருந்து ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, இது உங்ககிட்ட வாங்கினாதான் எனக்கு ரொம்ப பிடிக்குது அப்படின்ட்டு மயிலாப்பூர்ல இருந்தா கூட அந்த ஒரு செடிக்காக கூட இங்க வந்து வாங்குற கஸ்டமரும் இருக்காங்க.
இதுல உழைப்புன்றது இருந்துட்டே இருக்கணும்.
கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைடு இருக்கு. ஆமா சார்,
எல்லா செடிக்கும் காலைல வந்தோடனே தண்ணி குட் மார்னிங் வைக்கிற மாதிரி தண்ணி வச்சுட்டீங்களா?
தண்ணி கண்டிப்பா வச்சே ஆகணும். தண்ணியை ஊற்றணும், பூச்சி மருந்து அடிக்கணும். இது கொடுத்தாதான் நம்ம, இதுதான் நமக்கு பொழப்பு. ஸோ அது கலர்ஃபுல்லாக சிரிச்சுக்கிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தாதான் கஸ்டமர் பார்ப்பாங்க, அவங்களுக்கு பிடிச்சாதான் இது வாங்குவாங்க.
இப்போ ஒரு நாளைக்கு வருமானம் வரும், ஒரு நாளைக்கு வருமானம் வராது. அப்ப செடிங்களை சொல்லி புலம்புவீங்களா?
புலம்பிதான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஐயோ இன்னைக்கு என்னடா சேல்ஸு ஆகல அப்படின்ற மாதிரி இருக்கும். எவ்வளவு அழகா இருக்க, இதை வாங்குறதுக்கு ஒருத்தருமே இன்னைக்கு வரவே இல்லையே. பூவெல்லாம் பூத்து முடிஞ்சிடுச்சுன்னா பார்க்க மொட்டையா இருக்கும், பார்க்க அழகா இருக்காது. ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த பூ இருக்கிறதுக்குள்ளேயே வாங்கிடணும். பூ இருந்தாதான் அவங்களுக்கு பார்த்தா ஒரு ஈர்ப்பு இருக்கும். ஸோ அட்ராக்டிவ்னால அந்த பூவை பார்த்து வாங்குவாங்க. பூ முடிஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு நான் சொன்னா கூட தெரியாது. ஃபோட்டோ எடுத்து இந்த கலர்ல தான் வரும் நம்ம சொன்னா கூட ஃபுல் சாட்டிஸ்ஃபைடா வாங்க மாட்டாங்க. நேர்ல பார்க்குற திருப்தி வந்து நம்ம ஃபோன்லயோ இந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத காட்டுறதுல திருப்தி இருக்காது. ஸோ நான் பூ இருக்கும்போதே அவங்க வாங்கிடணும் அப்படின்ட்டு கண்டிப்பா ப்ரேயர் பண்ணிப்பேன்.
நீங்க பேசுனா கேட்டு பதில் சொல்லக்கூடிய ஒரு செடின்னா எந்த செடி? இந்த மாதிரி இப்ப ஒரு கஷ்டத்தோட சொல்றீங்க, இன்னைக்கு பிசினஸ் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு எந்த செடிக்கிட்ட உங்களுடைய கோரிக்கை வைப்பீங்க?
அப்படியெல்லாம் தனியா ஒரு செடியை நான் ஸ்பெஷலா அப்படியெல்லாம் பண்றது இல்லை சார். என் கடையில இருக்க எல்லா செடியுமே எனக்கு ஸ்பெஷல் தான். இந்த ஒரு செடி பர்டிகுலரா இதுதான் அப்படின்னு கிடையாது. ஏன்னா இது எல்லாமே நான் சேல்ஸ் பண்ற ஒரு விஷயம். இது நான் என்னோட பொருளை நினைக்க மாட்டேன். கரெக்டுங்களா? இது இன்னொரு வீட்டுக்கு நான் அனுப்புற பொருள். அதனால அது கூட நான் ரொம்ப இன்வால்மெண்ட் ஆகக்கூடாது.
இப்ப மனுஷங்க 3 வேளை சாப்பாடு மாதிரி செடிகளுக்கு என்ன?
2 வேளை கம்பல்சரி. சம்மர் டைம் ஒவ்வொரு கிளைமேட்டை பொறுத்து இருக்கு. வெயில் டைம்னா 2 வேளையிலேருந்து 3 வேளை கூட தண்ணி கொடுக்கணும். மழை டைம்ல நம்ம 2 நாள் 3 நாள் கூட தண்ணி கொடுக்க வேண்டிய வேலை இருக்காது. அந்த மாதிரி இருக்கும். கண்டிப்பா வந்து என்ன சொல்றது, அதுங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணியே ஆகணும். களை பக்கத்துல களை செடி வந்ததுன்னா அதை பிடிங்கிடணும். பழுத்த இலை இருக்கு இல்லையா, அது அந்த மாதிரி பழுத்த இலை இருந்ததுன்னா அதை எடுத்துடணும். எதுக்காக அப்படின்னா இது இந்த இலை வந்து அவ்வளவுதான் சாக போகுது. இதை நம்ம புடுங்கல அப்படின்னா இந்த செடி இந்த இருக்கிற இந்த மண்ணு வந்து எல்லா இலைக்குமே தான் சத்து கொடுக்கும். இந்த சாக போற செடியுமே அந்த சத்துல கொஞ்சம் டிவைட் பண்ணி எடுத்துக்கும்.
செத்த செடியா இது இந்த இலை?
சாக போகுது, இன்னும் சாகல. சாக போறதுக்கு முன்னாடி அது பாட்டுன்னு போராடி எடுத்துக்கிட்டே இருக்கும் எனர்ஜியை. ஸோ இது இந்த இலைய பறிச்சுட்டானா இதுக்கு கிடைக்கிற கொஞ்சம் சத்தும் இந்த செடிங்களுக்கு கிடைச்சிடும்.
இப்போ உள்ளவே செத்து போன செடி ஏதாவது இலைய காட்டாமா?
மொத்தமே காலியானது அப்படின்றீங்களா? இருக்கிற
ஏதாவது ஒரு செடி கீழே இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா மக்களுக்கு தெரியணும்ல.
அது அங்க அந்த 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 பக்கம் வெளியே பெரிய செடியை வச்சிருக்கேன் பாருங்க.
ஆமா ஆமா, செத்த செடி எதுன்றது மக்களுக்கு தெரியணும்ல.
இது இருக்கு இல்லையா, இது ஃபுல்லாவே காஞ்சிடுச்சு. இது இப்படி பண்ணீங்கன்னா ஃபுல்லாவே உங்களுக்கு ப்ரௌனா இருக்கும், கொஞ்சம் கூட க்ரீன் வராது.
இந்த க்ரீனே இருக்காது, சுத்தமாக வந்து ஃபுல்லாக ப்ரௌன் ஆகிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஆனாலே அந்த செடி வந்து செத்து போயிடுச்சு. உடைச்சிங்கன்னா காஞ்ச கொம்பாயிடுது. இது அவ்வளோதான். இது கூடலாம் நம்ம பேசியெல்லாம் வந்து பிழைக்க வைக்க முடியும்னா அதெல்லாம் கிடையாது, பண்ண முடியாது. இது செத்து போயிடுச்சு, அவ்வளோதான், த்ரோதான்.
இருக்கிறதுல பெரிய செடினா எந்த செடி உங்களுக்கு? பெரிய செடி இருக்கிறதுல பெருசு.
இப்போ நான் சின்ன நர்சரி என்கிட்ட இருக்கிறதுல பெரிய செடி அந்த ஒரு செடி தான்.
ஆ ஆ ஆ ஆ
அங்க இருக்கு பாத்தீங்களா, அந்த ஒரு செடி தான் என்கிட்ட இருக்கிறதுல இப்போதைக்கு பெரிய செடி. அது வச்சா எவ்வளோ ஹைட் வரும்னா அது பல இதாகும். இங்கேயே இருக்கிற செடினா இங்க இருக்கு பாருங்க வேப்ப மரம், அங்க இருக்கு இல்லையா அந்த வேப்ப மரம்.
ஆ ஆ.